போடா போடா.
எஜமா இங்கதான் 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 ஆடிட்டு இருந்தாங்க.
எங்கடா அவங்க? எங்க எங்கடா எங்க?
இங்கதான் ஆடிட்டு இருந்தாங்க.
இல்லையாப்பா?
இப்ப காணுமே.
சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் போய் போ.
கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போலாம் வா.
பையா, டேய், எங்கேயோ போனாங்க எங்கேயோ வந்தாங்கன்னு சொல்றேன்.
ஓ ஓ
ஏண்டா உனக்கு என்ன ஞான கண்ணு பூனை கண்ணா?
ஆ நானும் கண்ணு நான் சொன்னா சொன்னதுதான் கரெக்டா இருக்கும்.
எங்க எங்க?
அப்படியே சுத்தி பார்த்துட்டே வரலாம். இங்க பாத்தியா?
அப்பா, என்னப்பா என்னப்பா இங்க திடீர்னு வந்திருக்கீங்க? என்னப்பா
ஏய் ஏய், என் பொண்ணு பத்தியா?
ஓ என்ன?
ஐயோ மாட்டிக்கின.
அப்பப்பா குத்து குத்தா பிரியாணி கொடுத்தாங்க பாரு, அது ஞாபகம் சொல்லிட்டு பத்தியா?
ஐயோ ஆ ஆமா, அதான் அதான்.
ஏய், சின்ன குழந்தைடா.
சரி அது இருந்தா அது போனா போட்டா என்ன உன் பொண்ணு நெளிதா?
நோண்டாதீங்க, கம்முனு இருங்க.
டேய் சின்ன குழந்தைடா.
ஓ சின்ன குழந்தை
ஏய், வண்டு கடிக்குது, கொசு கடிக்குது.
பண்ணாதீங்க, கம்முனு.
கொசு கடிக்குதா?
ஐயோ
வேற ஒண்ணும் இல்ல.
அதான் ரொம்ப நெளியுது குழந்தை.
ஏம்மா
ஓ என்னது ஏங்க சும்மா இருங்களா?
என்னங்க சும்மா இருங்க.
அது
என்னங்க கில்லாதீங்க.
ஆ என்ன கிள்றாங்களாமே?
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன அம்மா?
ஆ
என்னப்பா என்னப்பா என்னப்பா?
ரோஜா,
கையை பிடிச்சி இஷ்டம் குழந்தைய.
இருறா.
ஏம்மா நல்லா தான் வந்த, என்ன ஆச்சு உனக்கு?
ஆமாப்பா. ஐயோ அது வேற ஒண்ணும் இல்லப்பா. மலர்வன சோலைக்கு வந்தேன்னா கருவண்டு இல்லப்பா, கருவண்டு அது கடிச்சு
வண்டு வண்டு கொடையுதா?
அது அது கட்டினா இது குழந்தைய.
கொடியுதுப்பா. ஐயோ கம்முனு இருந்து தொலைங்களா.
அந்த வண்டு கொடியா?
அந்த வண்டி கட்டினாக்கிதான். நீ பாரு பாரு, பத்திரமா பாரு.
கருமுக்கா நீ மாட்டுடி. அப்பா என்னப்பா?
ஏம்மா ரெண்டு கால் தானே பார்த்து திரும்ப நாலு கால் தெரிஞ்சுது.
ஐயோ அது வேற ஒன்றும் இல்லப்பா, உச்சி வெயில், உச்சி வெயில் மண்டையை பழக்குதா?
நிழல் நிழல். ஆமா.
நிழலு நிழலு.
ஏய் பாத்தியா, என் பொண்ணு தான்டா.
ஓ பாத்தியா, உன் பொண்ணு தான் தங்கமான பொண்ணு. உனக்கு தான் கண்ணே தெரியல, வயசாயிடுச்சு, உனக்கு கண்ணு தெரியல.
ஏன் ஏன்டா
நல்லா பாரு.
என்னத்த பாரு இந்த மூதேவிய.
இதை பாருங்க அம்மா,
அப்பா
கொஞ்சம் தள்ளி வா.
அப்பா அப்பா
கொஞ்சம் ஏய், அடி பாவி, அடி போது பொண்ணு செல்லாடி.
அப்பா ஐயோ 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 போச்சுப்பா. ஐயோ அப்பா அப்பா
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஏமா ஊராரு,
ஓ
ஏய் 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 ஏய், அட பாவி, அது அவன் இருக்காடா?
ஏமா நாட்டாமக்கார, என்ன ஊருக்குறீங்க? என் பொண்ணே பரவாயில்லப்பா,
டேய் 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 டேய்.
அவன் இருக்காடா? அவன் இருக்காடா?
என் பொண்ணு பரவாயில்ல.
ஆ
கலாயக்காரன் இட்டுன்னு போச்சு குழந்தை பெத்தாந்து.
அட பாவி.
ஒரு நாட்டுக்கு மகாராஜா பாரு, அவன் பொண்ணு ஒரு
ஐயோ
டேய் டேய், அவன் இருக்காடா? அவன் இருக்காடா?
பூக்காரன் கூட காதல் பாடிங்குதுங்க.
என்ன டூயட்டா? டூயட் பாடிங்களா?
பாடுறது பார்க்கல.
பாக்கலையா பாவி?
டேய் ஏன்டா நிக்கிற, பாட வைடா.
பாட விடாவா?
டேய் ஆன் பண்ணு, ஆன் பண்ண,
நீ வா நீ வா.
அவரை
பாடு பாடு வை.
அடாடா, இதுதான் அப்பாவா?
ஆ ஆ,
எங்க அப்பாங்க.
ஆனா மாமனார்னா மாமனார், தங்கமான மாமனார் கண்ணு.
யாரு
என் பொண்ணு எவ்வளவு மேலு?
இப்பேற்பட்ட மாமனாரு எனக்கு கிடைக்க நானா கொடுத்து வச்சிருக்கணும்.
யாரா மாமா?
நீதான் மாமா.
எஜமா.
ஏய்
மாமா உன் பொண்ணை கூடு.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ அங்க அடிச்சுங்க.
ரெண்டு பேரும் காலை பிடிக்கல, ரெண்டு பேரும் காலை பிடி, காலை பிடி, காலை பிடி, ரெண்டு பேரும் காலை பிடிக்கடா, ரெண்டு பேரும் காலை பிடிக்கடா, ரெண்டு பேரும் காலை பிடிக்கடா.
டேய் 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 டேய்
காலை
ஓ
டேய்
காலை
ஓ ஓ ஓ ஓ ஓ
டேய் டேய் டேய், விடு விடு. டேய்
கட்டு கவுரு போடு.
ஓ
கட்டுறா கட்டுறா நல்லா கட்டுறா நல்லா.
ஓ ஓ ஓ
வா வா வா.
டேய்
ஓ ஓ ஓ.
டேய்
ஏய் தண்ணி அடிடா.
டேய்
ஓ.
ஏய் ஏய்
டேய்
ஏய், ஊரார் ரெண்டு பேர்த்த டீ கொடுத்தாங்க.
ஏய்,
1.5 லிட்டர் பால் கறந்துக்கிறேன்.
அடப்பாவி, ஒன்று இல்ல, அடப்பாவி.
1.5 லிட்டர் கறந்துட்டுப்பா. மணி 5 போச்சு, பால் பாய்ச்சிட்டாங்க.
ஆமா,
மாட்டை என் பொண்டாட்டி அவுத்து விட்டுக்கிறான்.
அடடே.
அது வந்து இங்க பே பே
கணுக்குட்டி இங்க வந்துட்டுக்குதா? கணுக்குட்டி இங்க வந்துட்டு இருக்குது.
டேய், என் வயிற்று நான் கத்துறேன், வாயில உனக்கு வைக்கி வச்சுட்டு ஏண்டா?
இல்ல நின்னுங்க. அப்ப நினைச்சேன் நான், என்னடா என் எருமை மாட்டுக்கு 4 காம்பு இருக்குமே, இதுக்கு ஒன்னே ஒண்ணுக்கு தான்.
ஆடா பாவி. ஓ
ஏண்டா, ஏய், இது கிளாஸ் மாடா, இது கிளாஸ் மாடா.
ஆமாமா. ஏய் யார்
கிராஸ் கிராஸ் கிராஸ்.
தெரியாதா? யார் தெரியாதா?
சொல்றேன்.
மாமா நாருடா,
ஆ நாரு.
மாமனாரு, மாமனாரா
மாமா நாரு.
ஆமா நாரு.
எனக்கு மாமனாரு.
கேளு, பொண்ணு கேளு, பொண்ணு கேளு.
மாமா, உங்களுடைய மகளே எனக்கு திருமணம் செய்யுங்க மாமா.
ஆ ஆ
நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஆசையோட இருக்கிறோம் மாமா.
ஏய் ஏய், என் பொண்ணு எவ்வளவு மேலையா? என் பொண்ணு எவ்வளவு மேல
கலாய்க்கார
அப்புறம் இங்க
கலாய்க்காரன்.
கலாய்க்கார இட்டு போட்டான்.
வந்து காலை வாங்க பாவி.
உன் பொண்ணு வச்சா பாரு ஆப்பு உனக்கு.
ஏய் பூக்காரனா?
பூக்காரன் பூக்காரனா?
ஆமா ஆமா.
ஏய், உனக்கு இவனுக்கும் எப்படி தொடர்பு? எப்படி
எப்படியா தெரியாதா?
சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லி அடி பெண்ணடி நான் பெட்டி.
விடாத விடாத.
அட பாவிங்களா.
என்ன இப்ப கல்யாணம் பண்ணி போறியா இல்லையா?
டேய், என்னடா
கூட்டி வைக்கிறியா இல்லையா? புரிய கூட்டி வைக்க போறியா இல்லையா?
கூட்டி வைக்கிறியா இல்லையா?
கூட்டி என்னடா?
ஆமா,
கூட்டி வைக்க போறியா ரெண்டு பேரும் இல்லையா?
டேய், நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்.
வைக்க மாட்டா?
வைக்க மாட்டியா?
டேய் வரேங்க.
வாங்க வா. அப்பா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்.
அது பஸ் வர பாத்து
கிளம்பு கிளம்பு.
ஏறு ஏறு ஏறு, பஸ்ல ஏறு, பஸ்ல ஏறு, பஸ்ல ஏறுங்க,
டேய் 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 டேய்,
பஸ் ஏறு, பஸ் ஏறுங்க.
கூட்டி வைக்கிறியா இல்லையா?
சரிடா சரிடா சரிடா.
குழந்தைங்க ரோல் பண்ணி இருந்தோம். என் பொண்ணு எவ்வளவு மேலே
கலாய்க்காரன் இட்டு போனா கூட இட்டு மாட்டோம்.
இரு,
ஐயா
இவன் வேற என் மானத்தை வாங்க வந்துட்டான். டேய், உனக்கு நேரம் எப்ப கிடைக்குன்னு பாக்குறடா நீ.
வணக்கம் ஐயா.
இல்லையா உன் பொண்ணு கிளம்பி போச்சு.
தூங்கி இப்பதான் எழுந்து வரான்.
நீ என்ன பண்ற? இந்த மாட்டிக்கினா தொங்கு.
மேல போயிட்டோம்.
தொங்கிக்கோ.
தொங்குடா பொட்ட தொங்கு. நீ ஏன் ஒரு ஆம்பளை இருந்தா தொங்கிடு.
டைஸ்.
என் பொண்ணு எவ்வளவு வாய் மச்சான்.
ஏண்டா ஓ சரி, ஏ அடாச்சே.
சும்மா நடிக்காத. என் பொண்ணு எவ்வளவு மேலையும் காலாய் காது இட்டு போய்
சரி போய் அவளை கூட்டு வா,
ஐயா
கிளம்பி வைக்கிறியா?
வைக்கிற போ.
அப்பா சீக்கிரம் ஆரம்பிங்க.
ஏய், நீ எதுவும்
இல்ல ஐயா, பூக்காரனு குட்டுக்கிறிய
கேட்காத, சும்மாடா.
என்னது?
மானம் போறா பாவி, மானம் போறா.
போட்டு
அப்படியே கீழே போடுங்க.
அம்மாவை பார்த்தாலும் பயம்,
ஆ
அதப்பா
உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், உங்க அண்ணாவை பார்த்தாலும் பயம், உங்க அண்ணனை பார்த்தாலும் பயம்,
கிடைக்கும் இந்த பயம், எப்போ கிடைக்கும் இந்த பயம்,
உக்கால பார்த்தாலும் பயம், உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், ஆயால
பயம். பார்த்தாலும் பயம், உன் அக்கால பார்த்தாலும் பயம்.
எப்போ கிடைக்கும் இந்த பயம்?
ஏய்
பயம்.
உண்டு பயம்.
ஏய், அவன் என்ன பாடுறான்?
என்ன
பயன் பாடுறான்.
ஆமா,
ஏண்டா
என் காதுல பயம் தான் வீது.
அடா பாவி, ஒரு சொல்லால ஒரு குடும்பமா வச்சுக்கிற பாவி.
நம்ம பஸ்காரன் இருப்பா இருப்பா, இரு
ஏய் ஏய் பேச
ஓல்டன் ஓல்டன்
இரு, சிக்காரத்துக்கு
ஏய் இல்ல.
ஓல்டன் சாமான் போடுறாங்க, சாமான்
ஏய்
இரு,
போடுறாங்க. ஓல்டன்
ஏய் ஏய்
சிக்காரத்துக்கு சிக்காரத்துக்கு ஏற்றி விடுறேன். இரு இரு இரு.
ஏய் ஏய், ஆறு வச்சாங்கடா
ஹலோ, ஓல்டன் ஓல்டன்.
என்னமா
மாப்பிள வா, மாப்பிள மேல வா.
ஏ மாமா பையா, ஏ மாமா பையா,
மாமா பையா, ஏ பையா,
ஐயா,
மாமா பையா,
ஆமா பையா,
அட உம்மால பார்த்தாலும் பயம், உங்க அப்பாவை பார்த்தாலும் பயம், உங்க அண்ணனை பார்த்தாலும் பயம்.
குடும்பமான கப்பலே பையா.
எனக்கு எப்போ கிடைக்கும் இந்த பயம்? ஏ மாமா பையா, கட்டிப்புடா கட்டிப்புடா கட்டிப்புடா, ஏ கட்டிப்புடா கட்டிப்புடா.
ஏய் ஏய் ஏய்,
டைஸ் டைஸ்.
எப்ப இந்த மாதிரி படம் பார்த்துருப்பியா?
ஏண்டா?
யாரா யார் வீட்டுல நடக்குமா? யார் வீட்டுல இந்த மாதிரி நடக்குமா?
என் பொண்ணு எவ்வளவு மேலியா, கலாய்க்காரன் இட்டுன்னு போச்சு.
டேய் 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 டேய், வாங்க.
நடந்து போச்சு.
நடந்து போச்சு.
இப்ப என்ன செய்ய தெரியுமா?
நானு 10 பேர் காரி மூஞ்ச கூட பரவாயில்ல,
அதமா பக்குவமா கூடு. ஆமா,
என்ன பண்ண போற இப்ப கூப்பிட்டு?
மான மரியாதை போனா கூட.
கல்யாணம் செய்து வைக்க பண்ணா.
கல்யாணமா?
ஆமா,
கல்யாணம் பண்ணி வைக்கிறியா?
சரி சரி சரி,
போ போ.
கல்யாணம் பண்ணி வைக்கிற?
கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
ஆமா, கண்டிப்பா.
அம்மா மாப்பிள்ளை
ஆமா.
ஆ, கல்யாணமா?
குழந்தை உங்க ரெண்டு பேருக்கும் கண்ணகலம் பண்ண
கல்யாணமா?
ஏய்
போறாரு.
கல்யாணம்.
கல்யாணம் கல்யாணம் எல்லாம் சாமான் எடுத்தாலண்டா, எல்லாம் சாமான் எடுத்துன்னு வாங்க.
கல்யாணம் பண்ண போற. வா வா. ஏன் மாற அடி போறாங்க.
உனக்கு எடுத்துன்னு வாடா.
வாங்க வாங்க
ஏய்,
ஏதோ ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு.
ஆமா, உட்காருப்பா.
இரு மாப்பிள்ள, நீ கவலைப்படாத. உனக்கு பதில் நான் பேசுறேன் மாப்பிள்ள. நான் இருக்கிறேன்.
என்னப்பா?
குழந்தை ஒண்ணே ஒண்ணு பெற்ற அம்மா இல்ல வளர்த்த நல்லா அருமையா அழகா வந்தது.
ஆமா
அது கண்ணுக்கு ஏற்ற ஒரு மாப்பிள்ளைய பிடிச்சிக்கிச்சு.
ஆமா ஆமா.
அதனால மறக்காம என் குழந்தைங்களுக்கு
ம். டேய், அவன் வீடு வீடுக்கார மாதிரி இருக்கான்டா. டேய்,
என் பொண்ணு எவ்வளவு மேலாச்சே
நாங்க போறோம்.
ஏய், இருப்பா இருப்பா இருப்பா.
கேவலப்பட்டது. அப்புறம் போயிட்டானா மாப்பிள்ளை வரமாட்டான்.
ஆமா, ஏன் கேக்குற? அவர் எப்பேற்பட்ட வசதி கிடைக்காது.
இந்த மாதிரி மாப்பிள்ளை நீ தேடினா கூட கிடைக்காது. எவ்வளவு அழகா பொருத்தமா இருக்குது.
சரி சரி, பேசாத மறைமுகம்.
இல்ல இல்ல ஒண்ணும் இல்லை எஜமா, ஒண்ணும் இல்ல. கல்யாணம் பண்ண உடனே கல்யாணம் செய்து முடிச்ச உடனே அந்த 3 பொருளை மறக்காம கொடுத்துடு.
டேய், சொன்னாங்க மாட்டேன். மூணு பொருளா?
குழந்தைங்க நீ வச்சுங்கிறியா?
என்ன வச்சுக்கிறான்? என்ன வச்சுக்கிறான்?
2 குண்டு ஒரு நானு போயா
அடச்சே, மாங்கலத்துல போய்
சொல்றாங்க.
அவருடைய மனைவி இது.
சரி சரி,
நானு
மணமகனே மருமகனே வா வா, வலது காலை எடுத்து வச்சு வா வா.
உடஞ்ச காலை எடுத்து
மாப்பிள
கபோதி கபோதி.
என்ன
வலது காலத்துல இருப்பாங்களா, பீஸ் காலத்துல இருப்பாங்களா?
உனக்கு என்ன புத்திக்குதாப்பா?
அண்ணா
இப்ப என்ன நடக்குது 2025?
ஆமா,
25.
எப்ப பார்த்தாலும் இந்த வலது காலையை எடுத்து வச்சது, எப்ப இடது காலை வைக்கிறது?
இடது காலை வைக்கிறது, அது மாதிரி இப்ப இடது காலை வை
மாற்றுமா
ஒரு வித்தியாசமா இருக்கும், மாற்றமா இருக்கணும்.
சரி, எதோ உனக்கு தூக்கி வை.
வை வை வை.
ஆராயோ கோழி வாராயோ
ஏண்டா வாராய கோழி, அது கோழி வெதனு தான் போகணுமா?
ஆமா, காய் வச்சு பாரு மொத்தம் லெபுக்கு லெபுக்கு லெபு.
அது என்ன?
வாராயோ கோழி
ஆமா, டேய், இங்க வேற துண்டு பக்கத்து வீட்டுல போய் முட்டை போங்க.
பக்கத்து அம்மா கொஞ்ச நேரம் ஆகுது.
எவன்டா இது விட்டானப்பா?
கொஞ்சம் இருமா, எல்லாம் யார் எழுந்து பாருங்க.
ஏன்?
பொங்கல் வச்சுக்கிறோம், வடை சுட்டுக்கிறோம், ஒண்ணு ஒன்றுல 3 படி உப்பு போட்டு வச்சுக்கிறேன்.
அட பாவி.
உக்காரு உக்காரு, அப்பதான் கொஞ்சமா செலவாகும்.
டேய்,
குழந்தைங்க மனவரை அமிச்சாச்சு. எஜமா உன் பேச்சு கேட்டா தயார் பண்ணிட்டேன்.
டேய், ஐயர் வேணுமாடா?
இரு இரு, முதல்ல குழந்தைங்களை நலுங்கி வைக்கணும். ஏமா யாருன்னா கைத்துல கவர்ல அந்த 4 பேர் எழுந்து வாங்க, நலுங்கி வைக்கணும்.
தாலி இறக்கும்.
என்ன
ஏண்டா சுபகாரியம் நடக்குது, வர்றவங்க யார் வருவாங்க?
ஆ
சுமங்கலி தான் வருவாங்க.
ஆ
கழுத்துல கயிறு இறங்க வந்து வைப்பாங்க.
உனக்கு எதுனா கேதா உனக்கு என்ன மாப்பிள்ளை நீ?
என்னடா என்னடா டேய் டேய்,
சரியான மாப்பிள்ளையா நீ? ஏன் கைத்துல கவுரு இருக்கிறவங்க தான் வரணும், கைத்துல கவுரு வரக்கூடாதா?
ஏண்டா இது சுபகாரியம்டா?
யார் தெரியுமா கைத்துல கவுரு இல்லாதவங்க?
யார் இது?
கண்ணி இஸ்திரிங்க.
ஐயோ கண்ணி
கன்னி பெண்களை கூப்பிடுறேன், வந்து நலுங்கு வைங்க.
கன்னி பெண்கள்.
சரி சரி, யாரும் வர வாங்கம்மா. ஆளுக்கு 10 ரூபா தானே? யாரும் வர மாட்டீங்களா?
வாணா.
சரி, நானே வச்சிடறேன் விடு.
டேய் உனக்கு
ஆ ஏறு ஓட போனானா?
இல்லப்பா.
ஏய் ஏய் இது என்னது?
ஏய், அதுல நான் ஏறா ஓட்ட இறங்குறது போனா.
இல்ல, கரும்புக்கு ஏய் ஓட்ட போறேன்.
சரி ஒரு பாவி.
எதுனா தெரிஞ்சா உனக்கு.
ஏய் ஏய் ஐயா ஐயா
வேலை முடிஞ்சுது.
ஏண்டா ஓய்,
டேய் ஐயரா ஐயரா சீக்கிரம் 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 ஐயரா
இது எப்பேற்பட்ட கல்யாணம்?
பெரிய இடத்துக்கு கல்யாணம்.
ஏய் ஐயர் வேண்டாம்,
கல்யாணம்.
எப்படியா ஐயோ சொல்லணும் எங்க பாரு.
ஓ இரு, பாய் பாய் பார்த்து வரேன்.
ஓடியா ஓடியா ஓடியா, பட்டுன்னு வாடா.
சீக்கிரம் நேரம் ஆகுது. கோரிக்கிற பக்கத்துல போகணும்.
ஐயர் எங்கடா? என்னடா ஆச்சு பையா?
ஐயரா, அந்த ஐயரு போய் பார்க்க போனேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ யாருக்கு?
ஐயரு கிடைக்கல. புளியாமரத்து மேல ஏறி தொப்புனு கீழே உழுந்த கால் ஒஞ்சி போச்சான் ஐயருக்கு.
ஐயோ ஐயோ, இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் அவர்கிட்ட
டேய் டேய்
கல்யாணத்துக்கா?
நாய் வேற ஐவது.
நீ ஏன் மந்திரம் சொல்லலாம்?
எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரியும்.
எப்படி தெரியும் உனக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் மந்திரம் தெரியும்.
சரி, நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா ஐயர் வீட்டில் வேலை செஞ்சாங்க.
ஆ உக்காந்து சொல்லு. ஆ
அப்ப உங்க அம்மா ஐயர் வச்சுக்கினாரா?
இல்லை, எங்கள் அம்மாவை ஐயர் வச்சு, ஐயர் தான் எங்கள் அம்மா வச்சு.
ஆ சரி சரி சொல்லு.
உக்காரு உக்காரு, தெரிஞ்ச வரைக்கும் சொல்லு.
ஆரம்பிச்சிடலாமா?
ஆ அமுக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்,
ஆ ஆரம்பி
ஏதோ
தப்பு வந்தா கேட்கக்கூடாது.
ஆரம்பி ஆரம்பி.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தேக சர்வ விக்னோபசாந்தகே. ஆஹா ஓஹோ தேசி அடடடடா.
ஓ ஆ
ஏ உட்கார்றா.
அது டேய் அது நான் எடிடா உக்காடுறேன்.
அபிஷ்டு அபிஷ்டு. ஓம் சிக்கு சுமிதாய நமக.
சிலுக்கு சுமிதாவா?
ஓம் கனகாதேவி நமக.
டேய் ஏய் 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 என்ன இது?
மந்திரம் மந்திரம் ஓதுறான்.
குறுக்கு குறுக்கு பேசுனா அவ்வளோதான், நீ ஏந்து போடுவேன்.
கல்யாணம் நின்று கூட உக்காரு.
சரிதானாப்பா
இந்த தர்பை வேற காணும் இங்க.
தர்பியா?
என்ன சார் தர்பியா?
அடா பாவிய.
சுக்லாம் பத்ரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம்.
ஏய் ஆ சீக்கிரம் ரெடி பண்ணு ரெடி பண்ணு ரெடி பண்ணு ரெடி பண்ணு.
ஆஹா ஓஹோ. ஆ ஏம்பா, எத்தனை நாள் இது?
டேய்
இது ஏன் இது 16ஆம் நாள் 16 16ஆம் நாள்.
ஆ என்ன என்ன அண்ணா, எத்தனை நாள் எத்தனை தேதி வச்சுக்கிறீங்கன்னு கேட்குறேன்பா.
டேய் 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 என்னடா? டேய்
அடடே, திருமணம் எந்த தேதி
டேய் டேய்
என்ன
வச்சுக்கிறீங்க?
என்ன தேதி?
தேதின்னு கேட்குறேன்.
ஏண்டா?
பத்திரிக்கை பார்க்கல நீ?
ஐயா
இதுக்கு தான் இந்த கர்மாந்தத்துக்குலாம் நான் வரத்துக்கு பெரிய போராட்டமா போச்சு
டேய் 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 26ஆம் தேதி பாவி.
ஓய்
இருந்தா கூட.
டேய் 26ஆம் தேதி.
ஐயா
6ஆம் தேதியா?
டேய் பையா
நீ உக்காரு.
சரி சரி. ஆ ஓம்.
டேய் இன்னைக்கு சோழிங்கர் போகணும், சீக்கிரம்
ஆ போலாம்.
சீக்கிரம் சீக்கிரம்டா.
போய்.
ஆஹா ஓஹோ ஈ ஐ ஓஹோ ஔ அக்கு.
ஆ
அரே அபிஷ்டு, இதுல போட்டுக்கிட்டுக்கோ,
ஆ இதெல்லாம் போடு.
பாவி டேய் டேய்
பவுத்துல போட்டுக்கோ, நெத்தியில குட்டிக்கோ. சூரிய நாராயணா நாராயணா சிவ சிவா சிவ சிவா.
சூரிய நாராயணா சூரிய நாராயணா சிவ சிவா.
சோப்பனார் பேர்னா?
ஆ ஆறுமுகம்
சோப்பனார் பேர்
ஆறுமுக கவுண்டர்.
கோபனா பேர் ஆறுமுகம்.
சாலோப சாலோக்கி சாபிச்ச ஆறுமுக கவுண்டர் நாமதேசிய.
உங்க ஆயா பேருனா?
ஆயா பேரா? மேரி. மேரி மேரி மாதா.
மேரி மாதா.
அப்போ உங்க தாத்தா பேரு?
தாத்தா பேரா?
தாத்தா பேரா?
தாத்தா பேரா?
3 தலைமுறை சொல்லணும்.
அல்லா அல்லா கூப்பிடுவாங்களே. பாய் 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 ரம்ஜான்.
ரம்ஜானா?
ஆடா பாவிங்களா.
அப்பா பேரு ஆறுமுக கவுண்டரு,
அம்மா பேரு மேரி மாதா,
தாத்தா பேரு ரம்ஜான்.
ரம்ஜான்.
ஆடா பாவி. அப்ப இது என்னடா குடும்பம் இது?
இல்ல, பலாப்பட்ட கோத்திர நாமதேசிய,
போடு.
பலாப்பற்ற கோத்திர நாமதேசிய பிரதட்சிண பூஜா.
நாமதேவம் பிரதட்சிண பூஜா.
ஆ ஓஹோ ஐ.
ஆஹோ.
ஏம்பா என்ன உக்காந்துங்கிறீங்க?
ஓ என்ன ஏந்து வாங்க, ஏந்து வாங்க.
கல்லுக்கு எண்ணெய் விடுறோம்னா எழுது வாங்க.
பெரிய கர்மாந்து
இதுதானே அந்த கர்மாந்துக்கு
ஏந்து ஏந்து.
இதுக்குதான் இதுக்கு வந்து.
பேசாதீங்க, நானே கல்யாணம்.
சரி. ஓம் சத்குருந்தா நமக, ஓம் வேதாந்தா நமக.
ஏம்பா என்ன கம்முன்னு உக்காந்துக்கிறீங்க?
ஓ சிம்ரான் சுதா.
அம்மா மீச அடிச்சுக்கணும்னா அடிச்சுங்க.
மீஸ் அடிக்கிறவங்களா சீக்கிரம் அடிச்சுன்னு வாங்க.
என்ன என்ன என்ன
ஐயா கோச்சிக்காத, உன் வேலை வந்து ஊர் உள்ள பண்றது. இது கல்யாணம்.
கல்யாணம்.
அந்த ஞாபகத்துல வராத.
அதுக்குதான் இந்த கர்மா, இந்த கர்மாந்து.
கல்யாணத்துக்கு
சரி சரி, இரு, இரு.
ஏய்
ஓம் சுக்லாம் பத்ரம் விஷ்ணு சசிபுஜம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம்.
ஏய் எழுது போ.
ஆஹா ஓஹோ ஈ.
ஆஹா
நான் ஓர உட்காரேன், அப்படி எவ்வளோ மறைக்குது எல்லாருக்கும்.
மறைக்குதா?
ஏம்மா சம்மந்தம் கட்டிக்கலாம் வாங்க.
என்ன
தயவு செய்து நீ செய்து வச்சா நான் செய்யறோம்.
அதுக்குதான் இந்த கர்மாந்துக்கு நான் வரது கிடையாது.
இந்த கர்மாந்தே வரக்கூடாது. இந்த கர்மத்துக்கு வரல நான்.
எங்கன்னா ஏழுக்கு போய் கூட
நீ ஏன் போ, இந்த கர்மத்துக்கு நான் வரல.
சரி சரி, ஐயோ சரி சரி, உள்ள உள்ள உள்ள.
இந்த கல்யாணத்துக்கு நான் வரல.
எதுமா ஆசீர்வாதம் பண்ணிட்டோம்.
ஏம்மா மணி 4 மணிக்கு மேலே ஆகி போச்சு.
தாலி வாங்கிட்டியா?
பாவி
கட்டவே இல்லடா.
தாலி வாங்கியாச்சா இல்லையா?
தாலி கட்டவே இல்லை, தாலி வாங்கிட்டியா? தாலி கட்டவே இல்லடா. தாலி நாங்க எந்த தாலி சொல்றோம்? ஆச்சாரி வீட்டுல கொடுத்துருந்தோமே அந்த தாலி செய்யறதுக்கு சரி, ஆரம்பிக்கலாமா?
வாங்கி வரல.
ஆ அந்த நானு.
மாங்கல்யம் தந்து நானு
மம ஜீவன கேது நானு.
ஆ ஆ ஆமா, பொங்கல் தெரியாச்சு.
எல்லாரும் சேர்ந்து கல்யாணத்துக்கு மொய் வைக்கிறோம்னா எடுத்துன்னு வாங்கப்பா. பொங்கல் தயாராகிடுச்சு வாங்க.
கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்.
எங்க வீட்டு கல்யாணம்? பொண்ணுக்கு 100 ரூபாய் மொய்.
மொய் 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 மொய்.
இன்னும் யாரே பேர்
தாயா இருக்கும்.
என்னடா ஐயருக்கு தானே
என்ன கம்முனு ராணியா,
யாருப்பா பொண்ணுக்கு 100 ரூபாய் மாப்பிள்ளைக்கு 100 ரூபாய் மொய்
ஐயருக்கு
கம்முனு இரு.
குத்துது?
இன்னும் ஜெயம் ஜெயம், இன்னும் ஜெயம் ஜெயம்.
ஆ
ஆ
இன்னும் யார் பேர் சொல்லணும்னா இன்னும் ரூபேஷ் ஆகிய நானு பொண்ணுக்கு புள்ளிக்கும் 100 ரூபாய் 100 ரூபாய்.
ஆ ஆ ஆ
ஐயருக்கு
ஆயிரு.
ஐயருங்க.
பச்சரிசி காரமுடா.
எப்பா அந்த 200 ரூபாயில ஒரு ஜீரோ வந்து அவராண்ட கொடு, ஒரு ஜீரோ அவராண்ட கொடு. அந்த ஒரு ரெண்டு எடுத்து ஆளுக்கு ஒரு ஒரு ரூபாய் கொடுத்து அனுப்பு.
ரெண்டு பேர் வெயிட் பண்ணி.
அந்த ஆரஞ்சு நோட்டை எடுத்து வந்து என் கையில கொடு.
அவ்வளோதான்.
ஓம் சுக்லாம்.
நான் பொட்டி வாசிக்கிற நைட்ல எனக்கு தெரியல.
அம்மா கல்யாணம் கல்யாணம் கல்யாணம். ஜெயிச்சு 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 ஜெயிச்சு.
ஆசீர்வாதமா ஆசீர்வாதம் தானே? இத பார். ஆழம் பிடித்தவர்களே, அகம்பாம் பிடித்தவர்களே, எந்த கண்ணை கொண்டு எந்த கண்களால் அவனை பார்த்தாயோ
பொட்டிக்கார தம்பி,
இன்றோடு உனது பார்வை மற்று போகட்டும்.
நாயாட்டு பாம்பரத்தி சொல்றேன் ஐயா.
அது மட்டுமல்ல, எந்த பாதத்தை வைத்துக் கொண்டு என் மகளோடு கொஞ்சம் குழாவினாயோ ஒரு காலை துண்டித்து விட்டு ஜாக்கிரதை.
பாவி பாவி
ஏய்,
பாவி துரோகி,
இத பார், இனிமேல் இந்த நாட்டில் இங்க இருக்கவே கூடாது.
என்னடா உனக்கு பாவம்?
எங்கனா ஓய்ஞ்சு போங்க.
அவ்வளோ அவ்வளோ நாட்டுல இருக்கக்கூடாது.
என்னங்க என்னங்க எங்க இருக்கீங்க?
இரு வாழ்க்கையிலே சந்தோஷமாக வாழ்க்கை.
என்னங்க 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 எங்க இருக்கீங்க?
ரோஜா, நம்மளுக்கு தேவையான ஆகிவிட்டது.
என்னங்க என்னங்க எங்க இருக்கீங்க?
ரோஜா, ரோஜா, ரோஜா.
என்னன் மன கோயில் சிலையாக பறந்தாயம்மா, மலரோடு மலராக பிரிந்தாயம்மா.
எந்த மனக்கோ
கனவில் தேரேறி பறந்தாயம்மா,
காற்றோடு
காத்தாக கலந்தாயம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ வாங்கினாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்டினாய்.
என்று உனக்காக உயிர் வாழும்
அவள் வாழ்வினி தந்த வரமல்லவா.
அன்போடு அன்போடு
ஐயம்மா என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
ரோஜா, இந்த நிலைமைக்கு ஆளாகும் என்று நான் நினைக்கவில்லையே.
என்னங்க?
நம்ம யாருக்கு என்ன துரோகம் செய்தோம்?
உண்மைதாங்க. என்னங்க?
நம்மளுக்கு இந்த நிலைமை வந்து விட்டதே.
உண்மைதாங்க. என்னங்க?
ரோஜா, இந்த நிலை நம்மளுக்கு மீற வேண்டும் என்றால் அதோ தெரிகிறதே மாரியம்மன் ஆலயம்.
ஐயோ இறைவா. ஆஹா,
அந்த அம்மனை சென்று அந்த அம்மனை வணங்கினால் அந்த குறை தீர்ப்ப குங்குமக்காரி நம்ம இருவருக்கும் காட்சி கொடுத்து அருள்வாயம்மா. இப்போதே செல்லலாம் ஆலயம்.
ஆகட்டுங்க.
ஆத்தாவும் அலங்கார வாசலிலே ஏற்றவனும்
ஆத்தாவுன் கோவில்லையும் அலங்கார வாசலிலும் ஏந்தி வந்தோம் மாவிளக்கு கதை நீ விளக்கு. கால வருஷாங்க.